ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ஜலஜான்னு சொல்லி ஒரு பாட்டி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த பாட்டிக்கு கண்ணன் சொல்லி ஒரு பேர பையன் இருந்தான். அதே கிராமத்துல தங்கன் சொல்லி ஒருத்தன் வாழ்ந்துட்டு வந்தான். தங்கனுக்கு தங்கமணின்னு சொல்லி ஒரு மனைவியும் தங்கக்குட்டின்னு சொல்லி ஒரு பெண் குழந்தையும் இருந்துச்சு. தங்கனோட தோழன் தான் வேலன். வேலனுக்கு வேலுமணின்னு சொல்லி ஒரு மனைவியும் இருந்துச்சு. இந்த தங்கனும் வேலனும் அதே கிராமத்துல சொந்தமா ஒரு கடையை வச்சிருந்தாங்க. தங்கனோட கடை பிரியாணி கடை, வேலனோட கடை மல்லிகை கடை. அதே கிராமத்துல அந்த பாட்டியும் ஒரு பிரியாணி கடையை வச்சிருந்துச்சு. அவங்கள பத்தின கதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
பாட்டி, நீங்க எப்படி இவ்ளோ சுவையா செய்றீங்க பிரியாணி? எல்லாரும் உங்ககிட்டயே வராங்களே, அது எப்படி? அது ஒண்ணும் இல்லடா கண்ணா, பிரியாணி செய்யும் போது எல்லாரும் வயிறார சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சு மனசார செய்யணும். அப்பதான் அது நல்லா வரும். சூப்பர் பாட்டி, கலக்குறீங்க போங்க.
அடுத்த நாள் காலையில் பாட்டி எல்லா வேலையும் முடிச்சுட்டு பிரியாணியெல்லாம் எடுத்துட்டு அவங்க கடைக்கு போனாங்க. கடைக்கு போனதுமே அங்கே ஒரு கஸ்டமர் வந்தாங்க. வந்ததுமே ஒரு முழு கோழியும் சிக்கன் பிரியாணியும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சதும்,
ஜலஜம்மா, உங்க கை ராசியே ராசிதான், பிரியாணி சூப்பரா இருக்குமா.
அதே மாதிரி இன்னொரு கஸ்டமரும் வந்தாங்க. அவங்களும் வந்து சிக்கன் பிரியாணி ஆர்டர் போட்டு சாப்பிட்டு இருந்தாங்க. அவங்களும் சாப்பிட்டு முடிச்சதுமே,
பாட்டி, உங்க பிரியாணிக்கு நான் அடிமையே ஆயிட்டேன் பாட்டி. எப்படி இவ்ளோ சூப்பரா செய்றீங்கன்னு தெரியல.
என்னடா வேலா, காலையில இருந்து ஒருத்தர் கூட நம்ம கடைக்கு சாப்பிட வரவே இல்லை. செஞ்சு வச்ச எல்லா பிரியாணியும் வேஸ்டா போயிருமான்னு தெரியலையே.
கவலைப்படாதடா தங்கன், கண்டிப்பா உன் கடைக்கு இன்னைக்கு வருவாங்க, வந்து கண்டிப்பா சாப்பிடுவாங்க பாரு.
வேலன் சொன்ன மாதிரியே ஒரு கஸ்டமர் தங்கம் கடைக்கு பிரியாணி சாப்பிட்றதுக்காக வந்தான்.
ஆமா, இந்த கடைக்கு யார் நீங்க? ஓனரா இல்ல வேலை பாக்குறவங்களா? எனக்கு 2 பிரியாணி வேணும்.
வாங்க வாங்க, இந்த கடைக்கு நான் தாங்க ஓனர். உங்களுக்கு பிரியாணி 2 வேணுமா? உட்காருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
கடைக்கு வந்த கஸ்டமர் ஒரு முழு கோழியை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு இருக்கும் போதே தங்கனை பார்த்து அந்த கஸ்டமர் ஒரு கேள்வி கேட்டாங்க.
சீ, என்ன இது இப்படி இருக்கு? யார் செஞ்சா இத? நல்லாவே இல்ல. உங்க கடைக்கு சாப்பிட வந்தேன் பாரு, பேசாம நான் ஜலஜம்மா கடைக்கே போறேன்.
ஐயோ, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்களே. என்னடா வேலா இப்படி ஆயிருச்சு? அந்த கஸ்டமர் காசு கூட கொடுக்கலடா. நான் நல்லா தான்டா பண்ணியிருந்தேன்.
சரி விடுடா, பாத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு விஷயமா? அந்த ஜலஜா பாட்டியை போய் பார்க்கலாமா?
தங்கனும் வேலமும் ஜலஜம்மா பாட்டி கடைக்கு போனாங்க. அங்க போய் பார்த்தா ஊர் மக்கள் எல்லாருமே அவங்க கடைக்கு தான் சாப்பிட்றதுக்காக வந்திருந்தாங்க.
டேய் என்னடா வேலா, ஒட்டுமொத்த கிராமமும் இந்த அம்மா கடைக்கு சாப்பிட்றதுக்கு வராங்களே, அப்படி என்னடா இவங்க செய்யறாங்க? இவங்க இப்படி வந்துட்டு இருந்தாங்கன்னா என் கடைக்கு ஒருத்தர் கூட வரமாட்டாங்கடா. இப்ப நான் என்னடா பண்றது? பேசாம இதுக்கு ஒரு பிளான் போட வேண்டியதாண்டா.
சரிடா, இன்னைக்கு நைட் என் வீட்டுக்கிட்ட வா, அங்க மீட் பண்ணி எல்லா விஷயங்களும் பேசிக்கலாம்.
டேய் வேலா, நான் ஒரு அருமையான திட்டம் ஒன்று வச்சிருக்கேன்டா. அந்த பாட்டி கடைக்கு தீ வச்சு விட்டுறலாம்டா.
அடுத்த நாள் காலையில ஜலஜம்மா கடை ஃபுல்லா நெருப்பு பிடிச்சி எரியுது. வேலன் உடனே போய் ஜலஜம்மா கிட்ட,
ஜலஜம்மா ஜலஜம்மா, உங்க கடை நெருப்பு பிடிச்சு எரியுது. அட கடவுளே, என்ன இது இப்படி எரியுது? நான் என்னதான் பண்றது? எல்லாம் போச்சு பாட்டி, நம்ம கடைய பாரு பாட்டி எப்படி இருக்குன்னு.
டேய் வேலா, இந்நேரம் அந்த பாட்டியோட கடை முழுசா எரிஞ்சு முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீ போய் சொன்னியா இல்லையா?
டேய், நான் அப்பவே சொல்லிட்டேன்டா. இந்நேரம் அந்த பாட்டியும் அவங்க பேரனும் உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பாங்க பாரு.
தங்கன் பாட்டியோட பிரியாணி கடையை எரிச்சனால தங்கன் ஆசைப்பட்ட மாதிரியே ஊர்ல இருக்க மக்கள் எல்லாரும் பிரியாணி சாப்பிட்றதுக்காக தங்கனோட கடைக்கு வந்தாங்க.
டேய் வேலா, இன்னைக்கு ஊர் மக்கள் எல்லாரும் என்னோட கடைக்கு தாண்டா சாப்பிட்றதுக்கு வந்தாங்க.
அட பரவாயில்லையே. சரி, நீ பண்ண காரியத்தை யாருக்கிட்டையும் சொல்லாத. பாட்டி, நீங்க எதுக்கும் கவலைப்பட வேணாம் பாட்டி. அந்த கடை இல்லைன்னா என்ன பாட்டி, நீங்க சூப்பரா சமைக்கிறீங்க. நீங்க நினைச்ச இன்னொரு கடை கூட ஆரம்பிக்க முடியும் பாட்டி. நீ சொல்றது சரிதான்டா கண்ணா. பேசாம காலையில நம்ம வீட்டுக்கு வெளியே ஒரு கடையை போட்டுறலாம், எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
மறுநாள் காலையில ஜலஜம்மா எல்லா சமையலும் முடிச்சிட்டு மக்களுக்காக காத்துட்டு இருந்தாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் ஜலஜம்மா கடைக்கு வந்ததுமே ஜலஜம்மாக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு.
டேய் வேலா, நேத்து எல்லாரும் என்னோட கடைக்கு வந்தாங்க. இன்னைக்கு ஒருத்தர் கூட என் கடைக்கு வரவே இல்லையே. இங்க என்ன நடக்குது? எனக்கு ஒன்றும் புரியலையே.
டேய், உனக்கு விஷயம் தெரியாதா? ஜலஜம்மா உங்க வீட்டுக்கு வெளியே ஒரு கடை ஆரம்பிச்சிட்டாங்கடா.
டேய் வேலா, உன்கிட்ட நான் ஒன்னு சொல்லணும். இன்னைக்கு நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா? இந்நேரம் சாப்பிட்றவங்க எல்லாம் என்ன ஆக போறாங்களோ?
டேய், என்ன காரியம் பண்ணிட்ட? உன்னோட மனைவியும் உன் குழந்தையும் நான் அங்க பார்த்தேன்டா. ஜலஜம்மா, நீங்க பிரியாணி சூப்பரா செய்வீங்கன்னு கேள்விப்பட்டேன். என் பொண்ணு இங்கதான் சாப்பிடுறேன்னு சொல்லி என்ன அடம் பிடிச்சு இங்க கூட்டிட்டு வந்தாமா.
ஐயோ கடவுளே, என்னடா சொல்ற? என் மனைவி அங்கேயா இருக்கா?
தங்கமணியும் தங்கக்குட்டியும் பிரியாணி சாப்பிட்றதுக்காக ரெடியா இருந்தாங்க.
குட்டிமா, உனக்கு என்ன வேணுமோ எல்லாம் வாங்கி சாப்பிடு, சரியா?
அடியே தங்கமணி, தங்கக்குட்டி, அதை சாப்பிடாதீங்க. தங்கக்குட்டி, நீ அதை சாப்பிட்டியாடா கண்ணா?
இல்லைங்க, பாப்பா அதை சாப்பிடவே இல்ல. ஆமா, நீங்க இங்க என்ன பண்றீங்க அதை சொல்லுங்க.
அட கடவுளே, நான் சரியான நேரத்துல வந்துட்டேன் போல. இல்லைன்னா இந்நேரம் என் பொண்ணை நான் பார்த்திருக்க முடியாது. அம்மா, அதுல விஷம் கலந்துருக்கு. அந்த விஷத்தை கலக்குனதே நான் தாம்மா. உங்க கூட போட்டி போடுறதுக்காக என்ன பண்றதுனே தெரியாம அதுல நான் விஷம் கலந்துட்டேன். அன்னைக்கு உங்க கடை தீ பிடிச்சி எரிஞ்சதுக்கு காரணம் நான் தாம்மா. என்னை மன்னிச்சிருங்கம்மா, தயவு செஞ்சு.
அட என்ன தம்பி சொல்றீங்க? என்னோட கடை தீ பிடிச்சு எரிஞ்சதுக்கு காரணம் நீங்க தானா? எதுக்காக இப்படி பண்ணீங்க? என்னாச்சு உங்களுக்கு? அம்மா ஜலஜம்மா, என்னோட கணவர் செஞ்ச தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அம்மா, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்கம்மா. நானும் ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கேன். ஆனா என்னோட கடைக்கு யாருமே வர மாட்டேங்கிறாங்க. உங்க கடைக்கு தான் ஊர் மக்கள் எல்லாரும் வராங்க. அந்த ஒரு பேராசையில இப்படி நான் பண்ணிட்டேன்.
பரவாயில்ல, எந்திரிங்க தம்பி. இங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க. நீங்களும் அப்படிதான். ஆனா யாருக்கும் இந்த மாதிரி பண்ணிடாதீங்க, சரிங்களா?
நாம அடுத்தவங்களுக்கு ஒரு கெடுதல் செஞ்சா அந்த கெடுதல் நமக்கே வந்து சேரும். அதுவே நல்லது செஞ்சா அந்த நல்லது கூட நமக்கு வந்து சேரும்.